தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் குறித்து அடுத்த வாரம் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக 6 மிக முக்கிய பொறுப்புகள் தொடர்பான அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைந்திருக்கிறார். லக்ஷ்மணன், நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர்கள் தொடர்பான அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கெல்லாம் என்னென்ன பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு 6 பொறுப்புகளுக்கான அறிவிப்பானது அடுத்த வாரத்தில் வெளியாக வாய்ப்பு உள்ளதாக கட்சி நிர்வாகிகள் தரப்பில் தற்போது நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நிர்வாகிகளுக்கு தற்போது வரை எந்த பொறுப்புமே வழங்காததால் அடுத்த வாரத்தில் கட்சி நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் குறித்து அறிவிப்பானது அடுத்த வாரத்தில் வெளியாக உள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 234 தொகுதிகளுக்குமே சட்டமன்றம் வாரியாக தொகுதி பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள் என 6 பதவிகளுக்கான அறிவிப்பானது வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தொகுதி வாரியாக சிறந்த முறையில் பணி செய்து வரும் நபர்களுக்கு இந்த பொறுப்பானது வழங்க உள்ளதாக திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுடைய விவரமானது முன்கூட்டியே தலைமைக்கு அனுப்பி வைத்துள்ளது. தொகுதி வாரியாக பொறுப்புகள் நியமிக்கும் பணி கடந்த 2 மாதங்களாக நடைபெற்று வந்ததாகவும் அந்த பணியானது தற்போது கட்சியின் தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த வாரத்தில் அறிவிக்கக்கூடிய இந்த பொறுப்பானது அடுத்த 3 மாதங்களுக்கு மட்டும் செயல்படும் எனவும் பிறகு அவர்களுடைய செயல்பாடு குறித்து பொறுப்புகள் உறுதி செய்யப்படும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த 2 மாதங்களுக்குள்ளாகவே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடானது திருச்சி அல்லது மதுரை என்ற 2 இடங்களில் மட்டுமே நடைபெற உள்ளதாக ஒரு கருத்து கணிப்பானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதற்கான அதாவது அந்த இடம் குறித்த தகவலானது கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக திருச்சியில் ஒரு மைதானத்தில் வைத்தால் சிறப்பாக நடைபெறலாம் எனவும் ஒரு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டில் சிறந்த முறையில் பணி செய்பவர்களுக்கு அந்த 3 மாதங்களுக்கு பிறகு இந்த பொறுப்பாளர்கள் அல்லதோ துணை பொறுப்பாளர்கள், செயலாளர்கள் குறித்து பொறுப்புகள் உறுதி செய்யப்படும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பொறுப்புகள் அறிவிப்பு ஏன் காலதாமதம் ஆனது காரணமாக என்னவென்றால், இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கல்வி விருது வழங்கும் விழா, அதாவது இந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் 3 இடங்களில் பிடித்த மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவானது கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த விருது வழங்கும் விழாவிற்காகவே இந்த பொறுப்புகளின் அறிவிப்பானது அறிவிப்பதற்கு காலதாமதமாக நடைபெற்றதாலும் இந்த கல்வி விருது வழங்கும் விழாவானது தற்போது நிறைவு பெற்றுள்ளதால் அதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் இந்த கட்சி நிர்வாகிகள் சிறந்த முறையில் பணியாற்றிய நபர்களுக்கு அடுத்த வாரம் 6 பொறுப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாக உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மோகன்.
கட்சியின் தலைவராக விஜய் செயல்பட்டு வரக்கூடிய சூழலில், பொதுச் செயலாளராக புதுச்சேரியின் முன்னாள் எம்எல்ஏ புஸ்ஸி ஆனந்த் செயல்பட்டு வரக்கூடிய சூழலில், தொகுதி வாரியாக தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் மாவட்ட வாரியாக பொறுப்புகளை நியமித்து வரக்கூடிய சூழலில் தமிழக வெற்றிக் கழகம் தொகுதி வாரியாக பொறுப்புகளை அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக நமது செய்தியாளர் லட்சுமணன் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.